ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் தான் நம்மளுடைய விடியல் நோக்கி அறக்கட்டளை ஆரம்பித்தோம். அந்த அறக்கட்டளை ஆரம்பிக்கும் போது எனக்கு ட்ரஸ்ட்னா என்னன்னு தெரியாது, சோசியல் ஒர்க்னா என்னன்னு தெரியாது. எனக்கு சின்ன வயசுல நான் படிக்கும் போதுலேருந்தே ஒரு ஒரு கோல் கூட சொல்லலாம். அரசியல்னா என்னன்னு தெரியாத அப்போவே அறக்கட்டளை ஆரம்பிக்கணும்னு ஒரு அப்போ ஸ்கூல் படிக்கும் போதே எனக்கு ஒரு ஆசை, ஒரு விருப்பம், அதுதான் என்னோட லட்சியம். அதை பேஸ் பண்ணி எனக்கு அப்பப்போ பழகின என்னோட நண்பர்களை வச்சு அந்த விடியலை நோக்கி அறக்கட்டளை ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் ஆரம்பித்தோம். எங்களோட நோக்கம் என்னன்னா, உதவி தேவைப்படுறவங்க, உதவி செய்ய காத்திருக்கிறவங்க ரெண்டே பேர் தான் இந்த உலகத்துல இருக்காங்க. கரெக்டு தானே ஃப்ரெண்ட்ஸ்? உங்களை தான் கேட்குறேன், சரியா தப்பா? உதவி எதிர்நோக்கி இருக்கிறவங்க, உதவி செய்ய தயாரா இருக்கிறவங்க, இந்த ரெண்டே பேர் தான் இருக்காங்க. சரிதானே? ஸோ அந்த ரெண்டு பேரை கனெக்ட் பண்ற ஒரு அமைப்பாக தான் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா நிறைய பேருக்கு உதவி தேவைப்படும், அவங்க யார்கிட்ட போய் கேட்கணும்னு தெரியாம நிறைய பேர் இருப்பாங்க. உதவி செய்யறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுடைய சூழ்நிலை காரணமா அவங்களால இறங்கி செய்ய முடியாது. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ற ஒரு டூலா நம்ம இருப்போம் அப்படின்னு தான் ஆரம்பத்தில் ஆரம்பிச்சது. எங்களுடைய அறக்கட்டளை விடியலை நோக்கி அறக்கட்டளை இளமையில் கல் அப்படின்றதுல தான் எங்களோட தாரக மந்திரமே. ஒருத்தனுக்கு கல்வியை கொடுத்துட்டா அவனால எல்லாமே சாதிக்க முடியுன்றது எங்களுடைய நம்பிக்கை. அது எல்லாருடைய நம்பிக்கை தான். நாகரிகமே இல்லாம காட்டுலயும் மேட்லையும் சுத்திக்கிட்டு இருந்தப்ப ஒரு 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 காலகட்டத்திலையும் ஒவ்வொரு அறிவா நம்ம மனிதன் பிறவிக்கு வந்தது. ஸோ அதோட மீட்சியா, அதோடைய வளர்ச்சியா தான் இப்போ இந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அதுக்கு மிக முக்கியமான காரணம் கல்வி. ஸோ அந்த கல்வியை நம்ம வந்து சரியான ஆட்களுக்கு சரியான நேரத்துல சரியான இடத்துல கொடுத்தா அந்த கல்வி அவங்கள உருவாக்குறதோட அவங்கள நம்மள மாதிரி இன்னும் பத்து பேரை உருவாக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் கல்வியை கொடுக்கணுன்றது. அதுவும் சரியா கல்வி யாருக்கெல்லாம் போய் சேரலையோ அவங்கள தேடணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். நாங்கள் அதிகபட்சமா அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற பசங்களுக்கு தான் எங்களுடைய உதவிகள் இருக்கும். ஸோ எங்களுடைய கனவு நிறைய இருக்கு. அதுல முக்கியமானது வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல நம்மளுடைய விடியல் நோக்கி அறக்கட்டளை சார்பா ஒரு முதியோர் இல்லம் ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கான முயற்சிகள் போயிட்டு இருக்கு. அதோட அதுக்கப்புறம் சிறுவர்களுக்கான அவங்களுக்கான காப்பகம் மாதிரி இல்லாம அது ஒரு டிஃப்ரெண்டா நாங்க யோசிச்சு வச்சிருக்கோம். ஸோ அதுக்கான பிளான் போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு நாங்க அடுத்து பண்ண போற பெரிய விஷயங்கள் அதுதான். என்னென்னலாம் செய்ய முடியுமோ அது எல்லாமே நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்குமே காரணம் என் பின்னாடி நிற்கிற என்னோட டீம். ஸோ அவங்க இல்லைன்னா இது நடக்காது. அதை தாண்டி ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷத்துல இருந்து என்ன நம்பி எனக்காக மட்டுமே, விடியல் கார்த்திக்ன்ற ஒருத்தருக்காக மட்டுமே, இது வரைக்கும் நம்ம சர்வீஸ் பண்ற யாருமே வந்து நேரடியா எனக்கு பேக் போன் இருக்கிறவங்க வந்து பார்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா என் மேல இருக்கிற நம்பிக்கை மட்டும், அந்த நம்பிக்கை காப்பாத்துன்ற அந்த ஒரு புள்ளி தான் என்னை இது ஒரு நூலாக கடத்திட்டு வந்திருக்கு. எனக்கு உங்க முன்னாடி நீங்க பேச வச்சிருக்கு.